மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அடடே, ஜமீன் ஐயாவா? ஆ, வாங்க வாங்க. என்ன திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஆனா நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க, உங்களுக்கும் உள்ள போய் கிளாஸ் எடுத்துட்டு வரேன்.
சரவண பெருமாள், உன் கூட உட்கார்ந்து சரக்கடிக்க வந்திருக்க. அந்த துர்காவால எனக்கு உயிர் போய் உயிர் வந்துட்டு இருக்கியா? அவ கதைய முடிக்கிறேன்னு சொல்லி எனக்கு நீ பிராமிஸ் பண்ணி எத்தனை நாள் ஆகுது? ஆனா அத பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம ஜாலியா உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க.
ஐயா, இப்ப எதுக்கு நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? உங்க டென்ஷனை குறைக்க தான் ஒரு பெக் அடிங்கன்னு சொல்றேன்.
சரவண பெருமாள், அண்ணன் சீரியஸா பேசிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே, அப்ப நானும் சீரியஸாவே பேசுறேன். என்ன கேட்டீங்க? துர்கா கதையை முடிக்கிறேன்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, அதை மறந்துட்டு ஜாலியா உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறேன்னு கேக்குறீங்க. ஐயா, நீங்க சொன்ன உடனே அவ கதையை முடிக்கலான்னு போய் அவ நான் வேலை பார்த்த போலீஸ் ஸ்டேஷனையே தரமட்டமாக்கிட்டா. அடுத்து நான் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு அவளை மண்ணுக்குள்ளேயே போட்டு புதைக்கிற மாதிரி இருக்கணும்.
யோ, அதான் எப்போ வரப்போற எல்லக்காளி கோயில் திருவிழால அவ வேஷம் கட்டி ஆட போறா. அவ அப்படி சொன்னதுல இருந்து எனக்கு அடி வைத்த கலக்குதியா. அவ மனசுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. அவ அதை செயல்படுத்தினா விழப்போற விக்கெட்டு யாரா இருக்கும்னு தான் தெரியாம இருக்கு. அந்த பயத்துல தாயா நான் உன்னை பார்க்க வந்தேன்.
எல்லக்காளி கோவில் திருவிழா, அந்த நாளை சொல்லிதான் துர்காவும் என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கா. அவளுக்கு நான் குறிச்சிருக்கிற நாளும் அந்த நாள் தான்.
என்ன சொல்ற?
ஆமாங்க ஐயா.